தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனமுத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்று இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து மூன்று, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் வைகாசி பதிமூன்று இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை திரிதியை திதி மாலை ஆறு மணி இருபத்து ஐந்து நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் சதுர்த்தி திதி. நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் பகல் பதினோரு மணி இரண்டு நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் பூராடம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் பகல் பதினோரு மணி இரண்டு நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் சித்த யோகம். நாமயோகம் சாத்தியம் ஏழு நாளிகை ஐம்பத்து மூன்று வினாளிகை. கரணம் வணிசை இரண்டு நாளிகை முப்பது வினாளிகை. பத்திரை முப்பத்து ஒரு நாளிகை இருபத்தி ஒரு வினாளிகை. பவம் ஐம்பத்து ஒன்பது நாளிகை நாற்பத்தி ஒரு வினாளிகை. அகஸ் முப்பத்து ஒரு நாளிகை இருபத்து நான்கு வினாளிகை. தியாஜியம் முப்பத்தாறு நாளிகை இருபத்து ஐந்து வினாளிகை. சீரார்த்த திதி தேய்பிறை திரிதியை திதி. யோகினி வடகிழக்கு ஆகாயம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று. ரிஷபராசி அல்லது ரிஷப லக்ன இருப்பு மூன்று நாளிகை பதினான்கு வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்து மூன்று நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்து ஏழு நிமிடங்கள். இன்றைய தினம் கிருஷ்ணபட்ச சங்கடகர சதுர்த்தி மாலை நேரத்தில் வருவதால் விநாயக பெருமானை வழிபாடு செய்து நற்பலன்கள் அடையலாம். மேலும் சூரிய பகவான் வழிபாடு, சிவ வழிபாடு ஆகியவையும் மிகுந்த நற்பலன்களை ஏற்படுத்தும். இன்றைய தினம் சுப முகூர்த்த தினமாக பஞ்சாங்கங்களில் காணப்படுவதால் சுப முகூர்த்த செயல்களை பகல் பதினோரு மணிக்கு முன்னதாக நல்ல நேரம் பார்த்து செயல்படுத்தலாம். பிற நற்செயல்களை நாள் முழுவதும் செயல்படுத்தலாம். ராசி பலன்கள். மேஷம், இன்றைய தினம் பணப்புழக்கம் கூடும். உறவினர்கள் வருகை ஏற்படும். உறவினர்களால் அனுகூலமான நற்பலன்களும் ஏற்படும். மேலும் புகழ் சேரக்கூடிய நாளாக இருக்கும். ரிஷபம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். மிதுனம், அந்நியர்களால் அனுகூலம். அந்நிய தேசத்திலிருந்து நற்பலன்கள் கிட்டுதல். காரிய ஜெயம், எடுத்த காரியத்தை ஜெயிப்பீர்கள். குடும்ப பெருமை மேலோங்கும். பிரபலமடையக்கூடிய வாய்ப்பும் உண்டு. கடகம், சந்தோஷம் கூடும் நாள். தொழில் வேலை வகையில் லாபம் அதிகரிக்கும். அதிர்ஷ்டமும் கூடும். தெய்வ அருள் கிட்டும்.
சுபம். சிம்மம், சிவராஜ யோகம், லட்சுமி நாராயண யோகம் போன்ற யோகமான பலன்கள் உங்களுக்கு மிகவும் அனுகூலமான பலன்களை இன்றைக்கு ஏற்படுத்தும். தைரியம், பணப்புழக்கம், அரசாங்க அனுகூலம், காரிய சித்தி போன்ற நற்பலன்களும் உண்டு. கன்னி, ஆரோக்கியம் கூடும், புகழ் கூடும், காரிய ஜெயம், கோபம் ஏற்படும் சூழ்நிலைகள் உண்டு. பெரியோர்கள் ஆதரவும் உண்டு. துலாம், சதுரு ஜெயம், மேலும் வரவுகளும் செலவுகளும் கூடும், காரிய ஜெயமும் உண்டு. விருச்சிகம், சிவராஜ யோகம் சிறப்பாக நற்பலன்களை அளிக்கும். அரசாங்க வகையில் அனுகூலம், காரிய ஜெயம், பணப்புழக்கம், தாயார் ஆதரவு போன்ற அனுகூலமான பலன்களும் இன்றைய தினம் உண்டு. தனுசு, அனுகூல பலன்கள் அதிகம் உண்டு. நன்மைகள் அதிகம் உண்டு. பொருள் சேரும். எதிரிகளை வெல்லுவீர்கள். மகரம், ஸ்திரமனம், காரிய வெற்றி, புகழ் கூடும், நண்பர்களால் அனுகூலம் ஏற்படும் நாள். கும்பம், சிவராஜ யோகம், லட்சுமி நாராயண யோகம் போன்ற சிறந்த யோக பலன்கள் அனுகூலமான பலன்களை அதிகம் ஏற்படுத்தும். பணப்புழக்கம் கூடும். அரசாங்க வழியில் அனுகூலமும் ஏற்படும். மீனம், அனுகூலமான பலன்கள் இன்று அதிகம் நடைபெறும். நன்மைகள் சேரும். பொருள் வரவு உண்டு. எதிரிகளை வெல்லும் தன்மையும் உண்டு. சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பிற்பகல் மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கரணன் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. காலன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு வடமேற்கு, பரிகாரம் சர்க்கரை. காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை ஏழு முப்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கும் மருந்து உண்ண, பேட்டிக்கான யாத்திரை செய்ய போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.